இது அவரை பற்றி, அவர் லைஃப்பை பற்றி நான் யோசிச்சிருக்கேன். டெய்லி எழுந்திருக்கிறாரு, அந்த கடைக்குள்ளேயே இருக்கார். அவர் வந்து தான் முன்னேற வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சும் தான் ஓடுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆம், இது வந்து அவரோட இன்டெலிஜென்ஸுக்கான இண்டிகேட்டர் கிடையாது, அவரோட சூழ்நிலை அப்படி. நம்மளோட நிறைய பேரோட சூழ்நிலை வந்து அப்படி. என்னென்னா நமக்கு இருக்க செட்டப் இருக்குல்ல, ஃப்ரேம் ஒர்க், நம்ம அதுவே நமக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் தரும். அது வந்து it's not an indicator of our intelligence.
I have a lot of gratitude to convey. Firstly to Anand. எனக்கு கார்த்திக் அண்ணா தெரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஆனந்த். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் மூணு பேரும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம், புறம்னு சொல்லிட்டு. அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஆரம்பிச்சுது. ஸோ அப்போலேருந்து எனக்கு கார்த்திக் சார்லாம் முதல்ல கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். பட் அண்ணா சொன்னாங்க, அண்ணானே கூப்பிடுங்க பாலான்னு சொல்ல. அன் அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணனாக வந்து அண்ணன் இருக்கார். ஒரு மிகப்பெரிய உறுதுணை. என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு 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 மியூசிஷியனுக்கு இதை விட ஒரு பெரிய ஒரு ஒரு ஓப்பனிங் கிடைக்காது. ஏன்னா ஒரு மொதல் ப்ராஜெக்ட்லேயே வந்து ஒரு வடிவேல் சார், எஸ்பிபி சரண், விஜய் யேசுதாஸ் போன்ற லெஜண்ட்ஸ் கூட, ஸ்னேகன் சார், ஏன்னா ஸ்னேகன் சாரோட மிகப்பெரிய ஃபேன் நான். அவரோட எத்தனை பாட்டுக்கெலாம் நான் சின்ன வயசுலேருந்து வைப் ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லவே எண் எண்ணில் அடங்கா பாடல்கள். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு நான் கேட்டது கிடைச்சிது. அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கார்த்திக் அண்ணா அப்படின்ற மாதிரி பாடுற அளவுக்கு அண்ணா எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னோட குருஸ், என்னோட அப்பா அம்மா, என்னுடைய பக்க இணையா துணையாக இருக்கும் பிரியா, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. And so happy, so grateful to everybody and everything. இந்த ஒரு மேடையில் வந்து நின்று பேசுகிறதுக்கு காரணமாக இருக்க அனைத்துக்கும் நன்றி, யூனிவர்சிட்டி நன்றி. Thank you so much.
So இது என்னோடய ஃபஸ்ட்டு படம்ன்றனால ஒரு சின்ன பேக்ரவுண்ட் மட்டும் சொல்லிடுறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து நான் வந்து கோவிட் டைமில் கொஞ்சம் நிறைய டைம் இருந்தது. அப்போ வந்து நான் என் அம்மாவோட கிண்டலாக, அம்மா வந்து நிறைய இலக்கிய வட்டம்லாம் போவாங்க. அப்போ வந்து அவங்க தமிழ் ரொம்ப பழமையான லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நீங்களே தான் பழசு பழசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சும்மா விளாட்டுக்காக சொல்லுவேன். உண்மையிலே தமிழ் எவ்வளோ பழசு அப்படின்ற கொஷின் வந்து எனக்குள்ளே வந்தது. நான் வந்து அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நான் வந்து ரிசர்ச் பண்ணேன், நான் படித்தேன், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அது மூலமாக வந்து எனக்கு வந்து புறநானூறு, அகநானூறு போயம்ஸ்லாம் நான் ஃபுல்லாக படிக்க ஆரம்பித்தேன். ஸ்கூலில் கற்றுக் கொடுத்துருப்பாங்க, ஞாபகத்தில் இல்லை, நான் தமிழில் ரொம்ப வீக்காக இருந்தேன் டு பி ஆனஸ்ட்.
என்னன்னா, நம்மளோட வரலாறு இப்போ இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியலன்றது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து நீங்கள் இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்த போயம்ஸில் வந்து நிறைய சிட்டிஸும் நிறையா வணிகம் கிரேக்கரோட ட்ரேட் பண்ணுது, ரோமன்ஸோட ட்ரேட் பண்ணுது, இந்த எல்லா மென்ஷனுமே இருந்தது. ஆனால் அதுக்கான ஃபிசிக்கல் எவிடன்ஸ் நமக்கு கிடைக்கல. ஸோ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த போயம்ஸ் வந்து ஒரு ஒரு போயமே என்னை பொறுத்த வரைக்கும் அதில் நீங்கள் ஒரு நாலு படம் எடுக்கலாம். கிட்டத்தட்ட புறநானூறு நானூறு போயம்ஸ் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்னு ஒரு படம் வந்திருக்கும், நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான படம். எனக்கு தெரிஞ்ச அந்த படம் தமிழ் படமாக தான் எடுத்துருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி கதை இங்கே எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி கதைங்க நமக்கே தெரியல. அது வந்து உண்மையிலேயே வருத்தத்துக்கு ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு என்ன டிரைவாக இருந்ததுன்னா, இப்படி ஏன் மற்றவங்க எடுக்கலன்றதை கேட்கறத விட்டுட்டு நான் ஏதாச்சும் பண்ணணுன்னு தான் நான் வந்து புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். கெடுக சிந்தை கடிது அவள் துணிவேன்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம். அந்த ஷார்ட் ஃபிலிமை வந்து அந்த போயமை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக விஷுவலைஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ரன் டைம் வரும். அது யூஎஸில் கொஞ்சம் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வின் பண்ணுச்சு. அது மூலமாக தான் எனக்கு இந்த படத்துக்கு ப்ரொடியூசர்ஸ் கிடச்சாங்க. அவங்க ப்ராப்பர் அமெரிக்கன்ஸ். அவங்க வந்து அதை பார்த்துட்டு ப்ராபப்ளி நீ இதை இன்னும் ஒன்று ட்ரை பண்ண, இந்த ஸ்கில் உங்ககிட்ட இருக்குன்னு என்னை என்கரேஜ் பண்ணாங்க. இன்னொன்று, அந்த படத்தை ஷார்ட் ஃபிலிம் வந்து இதே ஸ்டேஜில் இதே பிரசாத் லேப்ஸில் கனிமொழி மேம் எம்பி அவங்க தான் வந்து லான்ச் லான்ச் பண்ணாங்க அந்த படத்தை. என்னென்னா, எனக்கும் அவங்களுக்கும் பெரிய கனெக்ஷன்லாம் இல்லை. நான் ஒரு சாதாரண ஆள் தான். நான் ஒரு ரொம்ப எம்ஜிஆர் நகரில் பிறந்து வளர்ந்த ஒரு சாதாரண ஆள். பட் அந்த படம் மூலமாக எனக்கு என்ன ரொம்ப ஆணித்தனமாக என் மைண்டில் போச்சுன்னா, மீனிங்ஃபுல்லாக ஒன்று பண்ணால் ஊர் உலகமே சப்போர்ட் பண்ணும். அதுதான் வந்து நான் என்னோட ஒரு ஸ்ட்ராங் ரியலைசேஷனாக இருந்தது. ஸோ நான் ஐடியில் இருந்தாலும் எனக்கு வந்து சினிமா மேலே பயங்கரமான பேஷன் உண்டு. என் அப்பானால, அப்பா வந்து சின்ன வயசுலேயே எனக்கு ஃபஸ்ட்டு காமிச்ச படம் வந்து தேட்டரில் கூப்பிட்டு போய் காமிச்ச படம் வந்து ஜுராசிக் பார்க். அந்த டைனோசர்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு புரிய புரிகிற வயசில் கூட நான் இல்லை, பயங்கரமாக இருந்தது பார்க்க. ஸோ அப்பாவனால எனக்கு வந்து சினிமாவில் கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ எடுத்தால் இப்போது எடுத்தால் நான் அடுத்து என்ன அர்த்தமுள்ளதாக எடுக்க முடியுன்றதே எனக்குள்ள கொஷினாக இருந்தது. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் சொன்ன மாதிரி பிறந்து வளர்ந்தது எல்லாமே எம்ஜிஆர் நகர். எங்கள் தெருமுனையில் ஒரு அங்கிள் வந்து மளிகை கடை வச்சுருக்காரு. எனக்கு தெ நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த அங்கிளோட கடை அதே சைஸில் தான் இருக்குது. கொஞ்சம் கூட குறையில, கொஞ்சம் கூட ஏறலை. இது அவரை பற்றி, அவர் லைஃப்பை பற்றி நான் யோசிச்சிருக்கேன். டெய்லி எழுந்திருக்கிறாரு, அந்த கடைக்குள்ளேயே இருக்கார். அவர் வந்து தான் முன்னேற வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சும் தான் ஓடுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து அவரோட இன்டெலிஜென்ஸுக்கான இண்டிகேட்டர் கிடையாது, அவரோட சூழ்நிலை அப்படி. நம்மளோட நிறைய பேரோட சூழ்நிலை வந்து அப்படி. என்னென்னா நமக்கு இருக்க செட்டப் இருக்குல்ல, ஃப்ரேம் இருக்கு, நம்ம அதுவே நமக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் தரும். அது வந்து it's not an indicator of our intelligence. So ஒரு சாதாரண மனுஷனுக்கான ஒரு லிமிட்டேஷன் எப்பவுமே வெளி உலகத்தில் உண்டு. நம்ம மற்றவங்க ஆட்டோ யூனிஃபார்ம் போட்டால் மற்றவங்க உங்களை ட்ரீட் பண்ணுற விதமோ, இல்லை நீங்கள் சார் இப்போ செப்பல் போட்டிங்கன்னா உங்களை ட்ரீட் பண்ணுற விதமோ, இதெல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்சும் கொஞ்சம் தெரியாமல் கொஞ்சம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு அப்பா பசங்களுக்காகவே நாய் மாதிரி ஓடுறாரு. திடீர்னு பார்த்தா பசங்களுக்கும் அவருக்கும் ஒரு கேப் இருக்குது. அந்த அப்பாவுக்கு எவ்வளோ வலிக்கும். அதுதான் இந்த படம். ஸோ என்னன்னா இந்த கதையை நான் வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ச நல்ல அப்பா கிடைக்கணும்னு நான் தேடிட்டு இருந்தேன், வலைவீசி தேடிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து காளி சார் வந்து இந்த இந்த கதைக்கு எஸ் சொன்னார். நான் இன்ஃபேக்ட் நான் இன்னொரு மைண்ட் செட்லேயும் இருந்தேன். கரெக்டாக நான் அப்பா அந்த படத்துக்கு வந்து மாட்டலன்னா இந்த படமே எடுக்க வேண்டான்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். Kaali Venkat sir, thank you so much for doing this. Kaali Venkat sir பற்றி நான் என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப உண்மையாக இருக்கும், எல்லாமே ரொம்ப உண்மையாக இருந்தது. எனக்கு வந்து ஒரு ஃப்ரேம் ஒரு செகண்ட் கூட வந்து போலித்தனமாக இந்த படத்தில் வந்து எதுவுமே இருக்காது. எல்லா ஆக்டர்ஸுமே, காளி வெங்கட் சார், ஷெல்லி, விஸ்வா, ரோஷினி, ஒரு மோமெண்ட் மீதி அதர் ஆக்டர்ஸ் ஒரு மோமெண்ட் கூட பொய்யா இருக்காது, ரொம்ப உண்மையாக இருக்கும். இந்த படம் வந்து எப்படின்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கே தெரியாத ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல, ஒரு அழகான பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது கண்டிப்பாக அந்த படம் மூலமாக கிடைக்கும். சத்யராஜ் சொன்ன மாதிரி, சத்யராஜ் சார் கேரக்டர் இந்த ட்ரெய்லரில் சொன்ன மாதிரி சர்ஃபேஸ் லெவலில் நோ ஆக்ஷன், மிடில் கிளாஸ் லைஃப்பில் என்ன இருக்கும், no action, no adventure, no romance, so sad அப்படின்னு சொல்லுவார். பட் இது எல்லாமே இருக்கும், அது உங்கள் லைஃப்லையும் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக இந்த படம் மூலமாக உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. என்னோட யா கடைசியாக வந்து என்னோட க்ரூ, என்டையர் க்ரூ, டைம் இன்ட்ரெஸ்ட்டில் நான் வந்து ஃபுல்லாக பேசலை. ஆனந்த், பாலா, என்னோட எடிட்டர் சதீஷ், ஹரிகிருஷ்ணன் ஜிஏ, அவர் இல்லைன்னா அந்த படம் நடந்திருக்காது. முக்கியமாக வந்து அபிஷேக் ராஜா. என்னென்னா எனக்கு வந்து சினி இண்டஸ்ட்ரியில் எந்த கனெக்ஷன்ஸுமே இல்லை. ஒரு ஒரு ஸ்டெப்பும் எதை பற்றியுமே யோசிக்காமல் எனக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது வந்து அபிஷேக் தான். Abhishek, thank you so much for doing everything. Thank you, thank you. And then in fact அவர் மூலமாக தான் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவர் தான் வந்து பார்க்க வச்சார். நான் இன்ஃபேக்ட் அவங்களோட படத்தோட மிகப்பெரிய ஃபேன், அவங்க எடுத்த எல்லா படத்தோட மிகப்பெரிய ஃபேன். ஸோ எனக்கு வந்து ஒரு மாதிரி சரியெல்லாம் தான் இருந்தது. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் பேனர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். I have to thank Guhan sir. எங்கே இருக்காருன்னு தெரியல. Guhan sir, thank you so much for all your support. And then முக்கியமாக S R Prabhu sir, thank you so much for your support sir, grateful. கண்டிப்பாக இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். This will be a fun emotional ride. I hope you all enjoy it in the theatres. Thank you, thank you.